வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenல ஒரு ஹெல்த்தியான பச்சைப்பயிறு ஸ்வீட் செய்யலாம். நான் அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருந்தேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி தேங்காய் பால் எடுத்துக்கிறேன். திப்பி எதுவும் விழாத மாதிரி இதை ஃபில்ட்ரு பண்ணி தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இது மறுபடியும் மிக்சி ஜாரில் போட்டு ரெண்டாவது வாட்டியும் தேங்காய் பால் எடுத்துக்கலாம். ரெண்டு தடவை நான் தேங்காய் பால் எடுத்து தனியாக வச்சுருக்கேன். இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தேங்காய் பால் ரெடி ஆகிடுச்சு, அது இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் மெல்ட் ஆனதும் அதில் 10-15 முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். இந்த நெய்யில் கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். அதை இந்த மாதிரி வறுப்பட்ட பிறகு அதை ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். அதே பேனில் ஒரு கப் அளவுக்கு பச்சைப்பயிறு சேர்த்துருக்கேன். இந்த பச்சைப்பயிறு வாசனை வர்ற அளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். ரொம்ப செவந்துராமல் பார்த்துக்கலாம். இப்போ இந்த லெவலுக்கு இருந்தால் போதும். இப்போ இது நல்லா ஆறட்டும்னு மிக்சி ஜாரில் சேர்த்து இதை ரவை பதத்துக்கு கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அரைச்சி வச்ச அந்த பச்சைப்பயிறு பவுடர் வந்து இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு இருந்துச்சு, நான் அதை எடுத்துக்கிறேன். இது கூட 2 சிட்டிக்கை உப்பு சேர்த்துக்கிறேன். அந்த ஒரு கப்பு பச்சைப்பயிறு பவுடருக்கு 2 கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். கட்டி எதுவும் இல்லாத மாதிரி நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ பேனில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். இது கூடவே நம்ம கரைச்சி வச்சுருந்த தேங்காய் பால் பச்சைப்பயிறு கலவையை எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கைவிடாமல் இதை கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். கட்டி தட்டாத மாதிரி கைவிடாமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த பச்சைப்பயிரெலாம் இந்த தேங்காய் பால்லே நல்லா வெந்து இந்த மாதிரி வரும். இந்த நேரத்தில் ஸ்வீட்டுக்காக நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். 1.5 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் குறைச்சியும் போட்டுக்கலாம். ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இந்த நாட்டு சர்க்கரை நல்லா கரையிற அளவுக்கு இதை கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ எல்லாம் கரைஞ்சி நல்லா அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். விருப்பப்பட்டால் நெய் அதிகமாக சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2-3 ஏலக்காவை இடித்து அதில் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்த்த பிறகு நல்லா ஒரு வாட்டி கலந்து கொடுத்துட்றேன். இப்போ கடைசியாக நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பையும் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து கொடுத்துட்றேன். அவ்வளோதாங்க, ஒரு ஹெல்த்தியான பச்சைப்பயிறு ஹல்வா ரெடி ஆகிடுச்சு. இது நம்ம தேங்காய் பால்லே வேக வைக்கிறதுனாலையும் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கிறதுனாலையும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். Thanks for வாட்சிங்.